வணக்கம், நான் சிவ விவேதா. இன்னைக்கு நம்ம புறநானூற்றில் இருநூறாம் பாடலுக்கான விளக்கத்தை தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இப்போ வாங்க பாடலுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இந்த பாடலை பாடியவர் கபிலர். பாடப்பட்டோன் விச்சிக்கோ, திணை பாடான் திணை, துறை பரிசில் கடாநிலை. பாடலுடைய பின்னணி என்ன அப்படின்னா, கடையேழு வள்ளல்கள்ல ஒருவராக இருக்கக்கூடிய பாரி அவர்கள் இறந்த பின்னர் கபிலர் பாரியின் பெண்களை தன்னுடைய பெண்களாக ஏற்றுக்கொண்டு அவர்களுக்கு திருமணம் செய்து வைப்பதற்காக குறுநில மன்னனான விச்சிக்கோ அப்படின்றவர்கிட்ட போய் பேசுறாரு. இந்த பாடல்ல முதல் ஐந்து அடிகள்ல அந்த விச்சிக்கோவினுடைய ஊரினுடைய சிறப்பு, அடுத்த அடிகள்ல அவனுடைய சிறப்பு, அதுக்கடுத்து பாரி யார் அப்படின்றத சொல்லி அவருடைய பெண்களை நீ ஏற்றுக்கொள்வாயாக அப்படின்னு சொல்றதாக இந்த பாடல் அமைகின்றது. பார்க்கலாம் பாடலை. பனிவரை நிவந்த பாசிலை பலவின் கனி கவர்ந்து உண்ட கருவிரல் கடுவன் செம்முக மந்தியொடு சிறந்து சேன் விளங்கி மழைமிசை அறியா மால்வரை அடுக்கத்து கழைமிசை துஞ்சும் கல்லக வெற்ப. அதாவது குளிர்ந்த மலையில் ஓங்கிய பசுமையான இலைகளை உடைய பலா மரத்தின் பழத்தை உண்ட கருமையான விரலை உடைய ஆண் குரங்கு சிவந்த முகத்தை உடைய தன்னுடைய பெண் குரங்குடன் தொலைவில் விளங்கி முகிலினம் எட்ட முடியாத உயரத்தை உடைய அடுக்கு மலையில் மூங்கிலின் மேல் துயிலும் மலைநாடனே. அதாவது இந்த விச்சிக்கோ என்ன பண்றாரு, மலைநாட்டுக்கு தலைவனாக இருக்கிறார். அந்த மலைநாடு மிகவும் வளமிக்க நாடாக இருக்கின்றது. அடுத்து நிணந்தின்று செருக்கிய நெருப்புத்தலை நெடுவேல் களங்கொண்டு கனலும் கடுங்கண் யானை விலங்குமணி கொடும்பூண் விச்சிக்கோவே. அதாவது அடுத்தவருடைய சிறப்பு எப்படி சொல்றாரு, கொழுப்பை தின்று கழித்த நெருப்பு போலும் தலையை உடைய நீண்ட வேலையும் போர்க்களத்தை தனதாக்கி கொண்டு சினமடையும் கொடூரமான யானைகளையும் உடைய ஒளி உடைய மணிகளை கொண்ட வளைந்த அணிகலன்களை அணிந்த விச்சிக்கோவே அப்படின்னு அவருடைய வீரத்தின் சிறப்பை எடுத்து சொல்றாங்க. அடுத்து இவரே பூத்தலை அரா புனைக்கொடி முல்லை நாத்தழும்பு இருப்ப பாடாது ஆயினும். இவர்கள் யார் அப்படின்றத எப்படி சொல்ல வராரு, இவரே பூத்தலை அரா புனைக்கொடி முல்லை நாத்தழும்பு இருப்ப பாடாது ஆயினும் கரங்குமணி நெடுந்தேர் கொள்கெனக் கொடுத்த பரந்து ஓங்கு சிறப்பின் பாரிமகளிர். எப்படி சொல்றாங்க, அவர் யார் அப்படின்னா, இவர்கள் பூவை தன்னுடைய தலையில் மாறாது ஒப்பனை செய்தார் போல் கொண்டிருந்த முல்லைக்கொடி, அந்த முல்லைக்கொடியில பூக்கள் எப்படி இருக்கு? அப்படியே பூத்து குலுங்கிட்டு இருக்கு. அந்த முல்லைக்கொடியானது தன்னுடைய வாயினாலே எனக்கு இந்த உதவி செய்யுங்க அப்படின்னு கேட்காக, அதாவது நாவினால் தழும்பு ஏற்பட பாடவில்லை என்றாலும் ஒலிக்கும் மணிகளை உடைய என்னுடைய தேரை நீ கொள்வாயாக, என்னுடைய இந்த தேரை நீங்க எடுத்துக்கோனி. முல்லைக்கு தேர் கொடுத்தவன் யாரு? அந்த பாரிமன்னன். என அந்த ஒலிக்கும் மணிகளை உடைய என்னுடைய நெடிய தேரை நீ கொள்வாயாக என அந்த முல்லை கொடிக்கு தேரினை கொடுத்த மேம்பட்ட குணங்களை உடைய பாரியினுடைய மகளிர் தான் இவங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து தன்னை பத்தி அறிமுகப்படுத்தும் போது என்ன சொல்றாரு? யானே பரிசிலன் மன்னும் அந்தணன். அதாவது நான் யாரு? பரிசில் வேண்டக்கூடிய ஒரு அந்தணன். இரவலர் புரவலர்கிட்ட போய் எனக்கு பரிசில் கொடுங்கன்னு பாடக்கூடிய ஒரு அந்தணன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு பிறகு அவருடைய சிறப்பை என்ன சொல்றாரு? நீ வரிசையில் வணக்கும் வாழ் மேம்படுந்தன் நினுக்கியான் கொடுப்ப கொன்மதி சினப்போர் அடங்கா மன்னரை அடக்கும் மடங்கா விளையுள் நாடு கிழவோயே. எப்படி கேட்கிறாரு? நான் பரிசில் வேண்டும் நிலை பெற்ற அந்தணனாக இருக்கின்றேன், நீயோ பகைவரை போரில் வென்று பணிய வைக்கும் வாளால் சிறப்படைந்தவன். உன்னுடைய பகைவர்கள்லாம் உனக்கு அடிபணியக்கூடிய நிலையில இருக்கிறாங்க. இந்த மகளிரை உனக்கு நான் கொடுப்ப நீ அவர்களை ஏற்றுக்கொள்வாயாக. அடங்காத பகை மன்னர்களை அடக்கும் குறைவில்லாத மிக்க விளைச்சலை உடைய நாட்டின் தலைவனே. உன்னுடைய நாடு எப்படிப்பட்டதாக இருக்கு? மிக்க விளைச்சலை உடைய நாடாக இருக்கு. உன்னுடைய பகைவர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்காங்க? உனக்கு அடிபணியக்கூடியவர்களாக இருக்காங்க. அதனால இந்த பாரியின் மகளை நீங்க என்ன பண்ணணும்? ஏற்றுக்கொள்ளணும் அப்படின்னு கேட்கிறாரு. இந்த பாடலில் விச்சிக்கோவின் சிறப்பை கூறி இவர் பாரி மகளிர், நான் பரிசில் பெறும் அந்தணன், நீயோ வலிமையான வாள்களை உடையவன், அடங்கா மன்னரை அடக்கும் நாட்டிற்கு உரிமை உடையவன், உனக்கு நான் முல்லை கொடிக்கு தேரினை கொடுத்த பாரியின் மகளிரை கொடுக்க நீ பெற்றுக்கொள்வாயாக என்கிறார் புலவர். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.